கஷ்டங்கள் விலகி அனைத்து நன்மைகளும் உண்டாக சிவபெருமானின் திருநாமங்கள் வழிபாடு. சிவபெருமானின் அருளை பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கண்டிப்பாக பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்வார்கள். பலரும் பிரதோஷ நாளில் விரதமிருந்து அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்பார்கள். இன்னும் சிலர் விரதம் இருந்து வீட்டிலேயே பூஜை செய்வார்கள். இன்னும் சிலரோ விரதம் எதுவும் இருக்காமல் பூஜை மட்டும் செய்வார்கள் அல்லது அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு மட்டும் செல்வார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான முறையில் பிரதோஷ நாளில் சிவபெருமானை நினைப்பார்கள். சிவபெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் என்று நாம் அனைவருக்கும் தெரியும். அதிலும் குறிப்பாக சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாளில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. அப்படி பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானின் எந்த திருநாமங்களை சொல்லி வழிபட்டால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சிகள் உண்டாகும் என்றுதான் நாம் பார்க்க போகிறோம். சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு பலவிதமான வழிமுறைகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட வழிமுறைகளில் ஒன்றாக திகழ்வதுதான் மந்திர வழிபாடு. மந்திர வழிபாடு என்று சொல்லும் பொழுது சிவபெருமானுக்கென்று பலவிதமான மந்திரங்கள் இருக்கின்றன, ஸ்லோகங்கள் இருக்கின்றன. அவற்றை நாம் சொல்வதன் மூலம் அதற்குரிய பலனை நம்மால் பெற முடியும். அந்த வகையில் சிவபெருமானின் திருநாமங்களையும் மந்திரமாக நாம் உச்சரிக்கும் பொழுது சிவபெருமானே நம்முடைய வீட்டிற்கு வந்துவிடுவார் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட திருநாம வழிபாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கென்று பலவிதமான திருநாமங்கள் இருக்கின்றன. அந்த திருநாமங்களில் ஒரு சில திருநாமங்களை நாம் தொடர்ச்சியாக சொல்லும் பொழுது சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற முடியும். அந்த வகையில் பிரதோஷ நாளன்று பிரதோஷ நேரத்தில் இந்த திருநாமங்களை மட்டும் நாம் தொடர்ச்சியாக சொல்வதன் மூலம் சிவபெருமானின் அருளை நம்மால் பரிபூர்ணமாக பெற முடியும். சிவபெருமானின் அருள் நமக்கு கிடைத்துவிட்டாலே அனைத்து தேவர்களின் அருளையும் நாம் பெற்றுவிட்டோம் என்று அர்த்தம். அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தோஷங்களும் விலகும். சிவபெருமானின் திருநாமங்கள்: ஓம் பவாய நம, ஓம் ருத்ராய நம, ஓம் பிரடாய நம, ஓம் ஈசனாய நம, ஓம் சம்பவே நம, ஓம் சர்வாய நம, ஓம் சானவே நம, ஓம் உக்ராய நம, ஓம் வக்ராய நம, ஓம் பரமேஸ்வராய நம, ஓம் மகாதேவாய நம. இந்த திருநாமங்களை வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து கொண்டும் சொல்லலாம், சிவபெருமானின் ஆலயத்தில் அமர்ந்து கொண்டும் சொல்லலாம். பிரதோஷ நேரத்தில் சொன்னாலும் கூடுதல் பலன் உண்டாகும். சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அவருக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பொருளை வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். நெய்வேத்தியமாக வைப்பதற்கு எந்த பொருளும் இல்லை என்று நினைப்பவர்கள் சாதாரண தண்ணீர் மட்டுமாவது வைத்து இந்த திருநாம வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு அந்த தண்ணீரை அனைவரும் பகிர்ந்து உண்ணலாம். சிவபெருமானுக்குரிய திருநாமங்கள் பல இருந்தாலும் அந்த திருநாமங்களில் ஒரு சில திருநாமங்களை மட்டும் நாம் தொடர்ச்சியாக பிரதோஷ நேரத்தில் உச்சரிக்கும் பொழுது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் சிவபெருமான் நீக்குவார். முழு நம்பிக்கையோடு சிவபெருமானின் திருநாமத்தை சொல்லி அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவோம். பிரதோஷ நாளில் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வ இலையும் அபிஷேகத்திற்குரிய பூஜை பொருட்களையும் வாங்கி தருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
பூஜை செய்ய முடியவில்லை, விரதம் இருக்க முடியவில்லை என்று வருத்தப்படுபவர்கள் இந்த ஒரு வழிமுறையை மட்டும் பின்பற்றினால் போதும். பூஜை செய்த பலனை பெற முடியும், சிவ அருளையும் பெற முடியும்.